நம்ம எல்லாரும் பெரிய மொழி மாதிரிகள், அதாவது லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ், எப்படி கவிதை எழுதுது, நம்மளோட கோடை சரி பண்ணுது, ஏன் நம்ம கூட பேசுதுன்னு பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிருக்கோம் இல்லையா? ஆனா இந்த பிரம்மாண்டமான ஏஐ மாடல்கள் உண்மையிலேயே எப்படி உருவாக்கப்படுது? வாங்க, அதுக்குள்ள இருக்கிற விஷயத்த கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம்.
ஆமா, ஏஐ என்னவெல்லாம் செய்யுதுன்னு நாம பார்த்துட்டோம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன? அந்த இன்ஜினியரிங் மாயம் என்ன? ஒரு LLM உருவாக்குறதுக்கு உண்மையிலே என்னதான் தேவை?
சொல்லப்போனா இந்த முழு கட்டமைப்பும் வெறும் மூணே மூணு பிரம்மாண்டமான தூண்கள் மேல தான் நிக்குது. முதல் தூண் டேட்டா, ரெண்டாவது கம்ப்யூட், அதாவது கணினி சக்தி, மூணாவது அல்காரிதம்ஸ், அதாவது அதோட செய்முறை. வாங்க, இந்த மூணையும் பத்தி தான் நாம இப்போ ஒன்னொன்னா ஆழமா பார்க்க போறோம்.
சரி, முதல்ல முதல் தூணை எடுத்துக்கலாம், டேட்டா. ஒரு மாடலுக்கு அறிவு எங்கிருந்து வருது? அதுக்கு நாம கொடுக்கற உணவுல இருந்து தான். அதாவது டேட்டா தான் அதுக்கு சாப்பாடு, எரிபொருள் எல்லாமே. ஒரு மாடலுக்கு என்ன தெரியுங்கிறது அதுக்கு என்ன டேட்டா கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத பொறுத்து தான் இருக்கு. சிம்பிள். ஆனா இங்க ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இது ஒரு இருமுனை கத்தி மாதிரி. ஒரு பக்கம் மாடல்களுக்கு பெட்டாபைட் கணக்குல டேட்டா தேவைப்படுது. அதாவது முழு இன்டர்நெட், லட்சக்கணக்கான புத்தகங்கள், கோடுன்னு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டேட்டா வேணும். ஆனா இன்னொரு பக்கம் அந்த டேட்டாவோட தரம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உண்மையை சொல்லணும்னா ஒரு பெரிய குப்பை மலைய விட சின்னதா இருந்தாலும் ஒரு வைரக்கல் மாதிரி சுத்தமான டேட்டா செட் ஒரு மாடலை பல மடங்கு புத்திசாலியாக்கிடும்.
ஏஐ உலகத்துல ஒரு பிரபலமான பழமொழி இருக்கு, கார்பேஜ் இன் கார்பேஜ் அவுட். அதாவது குப்பைய கொடுத்தா குப்பை தான் வெளியே வரும். இது எல்எல்எம்களுக்கு நூத்துக்கு நூறு சதவிகிதம் பொருந்தும். சுத்தமான, நல்ல கியூரேட் பண்ணப்பட்ட டேட்டா தான் ஒரு சூப்பர் ஸ்மார்ட் மாடலுக்கு அசைக்க முடியாத அடித்தளம்.
ஆனா டேட்டால இருக்கிற பிரச்சனை அதோட தரம் கம்மியா இருக்கிறது மட்டும் இல்ல, அதுக்குள்ள சில மறைக்கப்பட்ட உண்மையிலே பயங்கரமான ஆபத்துக்களும் ஒளிஞ்சிருக்கு. இந்த எண்ணிய ஒரு நிமிஷம் பாருங்க, வெறும் இருநூத்தி ஐம்பது. யோசிச்சு பார்க்கவே முடியுதா? பல லட்சம் ஃபைல்ஸ் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான டேட்டா செட்ல வெறும் இருநூத்தி ஐம்பது கெட்ட டாக்குமெண்ட்டை உள்ள நுழைச்சா போதும், அவ்வளவுதான். முழு மாடலையும் விஷமாக்கி அதுல ஒரு பேக்டோர், அதாவது ஒரு பின் கதவை உருவாக்கிடலாம். அப்புறம் என்ன, ஒரு ரகசிய வார்த்தையை வச்சு அந்த மாடலை தப்பான, ஏன் ரொம்ப ஆபத்தான விஷயங்களை கூட செய்ய வைக்க முடியும். எவ்வளவு பெரிய பாதுகாப்பு குறைபாடு பாத்தீங்களா? சரி, டேட்டாங்கிற எரிபொருள் கிடைச்சிருச்சு. ஆனா அதை எரிக்க ஒரு ராட்சச இன்ஜின் வேணுமே. அதுதான் நம்மளோட இரண்டாவது தூண், கம்ப்யூட். இந்த மாடல்களுக்கு ட்ரெய்னிங் கொடுக்க தேவைப்படுற ஹார்ட்வேரும் எனர்ஜியும் உண்மையிலே கற்பனைக்கெட்டாதது.
இது சாதாரண விஷயம் இல்லைங்க, ஒரு பெரிய இன்ஜினியரிங் சேலஞ்ச். ஒரு மாடல் எவ்ளோ பெருசுனா உலகத்திலேயே பவர்ஃபுல்லான ஒரே ஒரு ஜிபியூல கூட அதை ஃபிட் பண்ண முடியாது. அதனால என்ன பண்றாங்க, ஆயிரக்கணக்கான ஸ்பெஷல் ஜிபியூக்களுக்கு அந்த வேலைய பிரிச்சு கொடுக்கறாங்க. மாடலோட ஒரு பகுதியை ஒரு ஜிபியூக்கும் டேட்டாவோட ஒரு பகுதியை இன்னொரு ஜிபியூவுக்கும் பிரிச்சு ஒரு பெரிய ஆர்கெஸ்ட்ரா மாதிரி இதை நடத்துறாங்க. இந்த மாதிரி சிக்கலான டெக்னிக் தான் இந்த பிரம்மாண்டத்தை நிஜமாக்குது.
சரி, இந்த இன்ஜினோட விலை என்னன்னு கேக்குறீங்களா? ஜிபிடி ஃபோர் மாதிரி ஒரு டாப் கிளாஸ் மாடலை ட்ரெயின் பண்ண தோராயமா எவ்ளோ செலவாகும் தெரியுமா? நூறு மில்லியன் டாலர்கள். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். இந்திய ரூபாயில கிட்டத்தட்ட எட்நூறு கோடி. இந்த ஃபீல்டுக்குள்ள வரணும்னா எவ்ளோ பெரிய பணபலம் தேவைப்படுதுன்னு இதிருந்தே புரிஞ்சுக்கலாம். செலவு பணம் மட்டும் இல்லைங்க, எனர்ஜியும் தான். உதாரணத்துக்கு ஜிபிடி த்ரீக்கு ட்ரைனிங் கொடுக்க செலவான மின்சாரம் கிட்டத்தட்ட நூத்தி இருபது அமெரிக்க வீடுகளுக்கு ஒரு வருஷம் முழுக்க கரண்ட் கொடுக்க போதுமானது. இது நம்ம சுற்றுச்சூழலை எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த எனர்ஜி செலவு வெறும் ட்ரெய்னிங்ல மட்டும் நிக்கிறதில்ல, நாம ஒவ்வொரு நாளும் இதை பயன்படுத்தும் போதும் இருக்கு. நீங்க ஒரு தடவை கூகுள்ல சர்ச் பண்றதை விட ஒரே ஒரு கேள்வி சாட் ஜிபிடில கேட்டீங்கன்னா சுமார் அஞ்சு மடங்கு அதிக கரண்ட் செலவாகுது. இந்த வித்தியாசம் உண்மையிலே தலை சுத்த வைக்குது இல்லையா? ஓகே, இப்ப நம்மளோட கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான மூணாவது தூணுக்கு வந்தாச்சு, அல்காரிதம்ஸ். இது ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்ம கிட்ட இருக்கிற டேட்டாவையும் அந்த ராட்சச கம்ப்யூட்டரையும் எப்படி சரியா பயன்படுத்தணும்னு சொல்ற சீக்ரெட் ரெசிபி இதுதான். இப்போ இருக்கிற எல்லா எல்எல்எம்களுக்கும் பின்னாடி இருக்கிற மேஜிக் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆர்கிடெக்சர் தான். இதோட சூப்பர் பவர் என்னன்னா செல்ஃப் அட்டென்ஷன். இது என்ன பண்ணும்னா, ஒரு வாக்கியத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் மத்த வார்த்தைகளோட எப்படி சம்பந்தப்பட்டிருக்குன்னு எடை போடும். இதனால தான் அதால சூழலை சரியா புரிஞ்சுக்க முடியுது. உதாரணத்துக்கு, நான் ஆப்பிள் சாப்பிட்டேன்னு சொன்னா அது கம்பெனி இல்ல பழம்னு அதுக்கு தெரியும். இந்த வேலைய பாக்குறது தான் செல்ஃப் அட்டென்ஷன். கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி இந்த துறையில ஒரு ஆச்சரியமான விஷயத்த கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஒரு மாடலை இன்னும் பெருசாக்குனா அது எவ்ளோ ஸ்மார்ட் ஆகும்னு ஓரளவுக்கு நம்மால கணிக்க முடியும். இந்த கணிக்கக்கூடிய பாதைக்கு பேரு தான் ஸ்கேலிங் லாஸ் அல்லது அளவீட்டு விதிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சின்சிலான்னு ஒரு ஆய்வு வெளியாகி மொத்த கேமையும் மாத்திடுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும் மாடலை மட்டும் பெருசா பெருசா ஆக்கிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா சின்சிலா என்ன சொன்னுச்சுன்னா, வெறும் மாடலை மட்டும் பெருசாக்காதீங்க, model size, data size, compute power இது மூணையும் ஒரு சரியான விகிதத்துல சமமா வளர்த்தாதான் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும்னு சொன்னுச்சு. இந்த ஒரு சின்ன இன்சைட் பல நிறுவனங்களோட பல மில்லியன் டாலர் பணத்தை மிச்சப்படுத்துச்சு. ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான மாடல் இருக்கு. அதுக்கு இன்டர்நெட்ல இருக்கிற நல்லது கெட்டதுன்னு எல்லாமே தெரியும். ஆனா அந்த மாடலை எப்படி நமக்கு உதவியா, நேர்மையா, எந்த தீங்கும் செய்யாததா மாத்துறது? இதுதான் இந்த துறையில இருக்கிற மிகப்பெரிய சவால். இதுக்கு பேரு தான் அலைன்மெண்ட். இதுக்கு பொதுவா ஆர்எல் ஹெச்எஃப்னு ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துறாங்க. இதுல மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப் ஒன், மனுஷங்க எழுதின நல்ல தரமான உரையாடல்களை வச்சு மாடலுக்கு ஃபைன் டியூனிங் பண்றாங்க. ஸ்டெப் டூ, ஒரு தனி ஏஐய உருவாக்குறாங்க. அதோட வேலை என்னன்னா எந்த பதில் மனுஷங்களுக்கு பிடிக்கும்னு கணிக்கிறது. இதுதான் ரிவார்ட் மாடல். இப்போ ஃபைனல் ஸ்டெப், இந்த ரிவார்ட் மாடலை ஒரு டீச்சர் மாதிரி வச்சு நம்ம மெயின் ஏஐக்கு இந்த மாதிரி பதில் சொன்னாதான் நல்லதுன்னு கத்துக் கொடுத்து அதை சரியான பாதைக்கு கொண்டு வராங்க.
சரி, இப்போ இந்த மூணு தூண்களையும் பார்த்துட்டோம். ஆனா இப்போ ஒரு பெரிய மாற்றம் நடந்துட்டு இருக்கு. L L Mகளை உருவாக்குற முறையோட எதிர்காலமே மாறப்போகுது. அது என்னன்னா, இனிமே பெருசா மட்டும் இல்ல, புத்திசாலித்தனமா உருவாக்கணும்.
இது ஒரு பெரிய மைண்ட் செட் ஷிஃப்ட். முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, பிகர் is better, அதாவது பெருசா இருந்தா போதும், எவ்ளோ செலவானாலும் சரி, எல்லாத்தையும் அதிகப்படுத்திக்கிட்டே போறது. ஆனா இப்போ அப்படி இல்ல. புது இலக்கு ஸ்மார்ட்டர் is better, அதாவது புத்திசாலித்தனம் தான் முக்கியம். செயல்திறன், தரம், பாதுகாப்பு, இதுக்கு தான் இப்போ முதலிடம்.
இந்த ஸ்மார்ட்டர் அப்ரோச்க்கு சில முக்கிய அடையாளங்கள் இருக்கு. குப்பை மாதிரி அதிக டேட்டாவை விட தரமான, கியூரேட் பண்ணப்பட்ட டேட்டாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. மிக்ஸ்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் மாதிரி திறமையான ஆர்கிடெக்சர்ஸ், அதாவது ஒரு வேலையை ஒரே பெரிய மாடல் செய்யறதுக்கு பதிலா பல குட்டி குட்டி ஸ்பெஷலிஸ்ட் மாடல்கள் சேர்ந்து செய்யறது. டிபிஓ மாதிரி வேகமான புது அலைன்மெண்ட் முறைகள். கடைசியா, வெற்றியிலிருந்து மட்டும் இல்ல, தோல்வியிலிருந்தும் கத்துக்கிற மாதிரி புது அல்காரிதம்ஸ்.
யோசிச்சு பாருங்க, A I இனிமேல் கடுமையா உழைக்கிறத விட்டுட்டு புத்திசாலித்தனமா வேலை செய்ய கத்துக்கும்போது அது நமக்காக திறக்கப் போற புதிய சாத்தியக்கூறுகள் என்னவா இருக்கும்? இந்த தொழில்நுட்ப மாற்றம் நம்மளோட எதிர்காலத்தை எங்க கொண்டு போய் சேர்க்கும்?